Pebbles Tamil.
So hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த நைட் எப்படி சென்னை Egmore ரீச் பண்ணுறதுன்றதான் பார்க்க போகிறீங்க. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் ஈவினிங் மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் போகிறதுக்கும் நிறைய ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதாவது இந்த பக்கம் பீச் ஆகட்டும், அந்த பக்கம் செங்கல்பட்டு வரைக்கும். செங்கல்பட்டு மட்டும் இல்லைங்க, காஞ்சிபுரம், அரக்கோணத்துக்கு எல்லாமே இங்கே ட்ரெயின் வசதி அவைலபிளாக தான் இருக்குது. 6:30 மணிக்கு மேலே உங்களுக்கு செங்கல்பட்டு காஞ்சிபுரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3, 4 அந்த பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இப்போ நம்ம போக போகிறது 1வது பிளாட்ஃபார்ம்லேருந்து தாங்க.
போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறது பொழப்பா போச்சு.
தாம்பரம்லேருந்து நீங்கள் சென்னை Egmore க்கோ இல்லை சென்ட்ரலுக்கோ வரணும்னா பஸ்ஸில் வர்றதா தான் குறைஞ்சது 2 மணி நேரமாவது ஆகுங்க. ஆனால் இந்த EMU train வந்து கரெக்டாக 45 மினிட்ஸில் உங்களுக்கு டுவர்ட்ஸ் நீங்கள் சென்ட்ரலே வந்து ரீச் பண்ணிடலாம்.
தாம்பரத்துலேருந்து நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
தாம்பரத்துக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா Tambaram sanatorium railway station. Time 7:24ங்க. நான் இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 7:20. தாம்பரம் செனட்டோரியம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சிட்லப்பாக்கம், தாம்பரம் மெப்ஸு, தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், வேலூருக்கு உண்டான பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா தாம்பரம் செனட்டோரியத்தில் இறங்கி தாங்க போகணும். இப்போ இந்த தாம்பரம் செனட்டோரியத்துலேருந்தும் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். குரோம்பேட்டையிலேருந்தும் இப்போ ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
குரோம்பேட்டையிலேருந்து வெளியே வரும்போது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் கிராஸ் ஆகுறதாங்க இந்த ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்.
ராமேஸ்வரம் போகிறோம்.
ராமேஸ்வரத்துக்கா?
Construction work.
Construction ஒர்க்கா? என்னடா கன்ஸ்ட்ரக்ஷன்? அப்போ வேலை பார்த்தவங்க என்னடா போறது?
நீங்கள் அதிக காசு நீங்கள் எவ்வளோ காசு கேட்குறீங்க ஒரு நாளைக்கு?
1000 ரூபா கேட்குறோம்.
நாங்கள் 200 ரூபாய்க்கு பண்ணுறோம்.
200 ரூபாயா?
என் ஃப்ரெண்டு 150 ரூபாய்க்கு பண்ணுறான். அவனுக்கு எனக்கு தான் போட்டியே.
150 ரூபாய் போட்டியா?
100 ரூபாய் குறைக்கலாமான்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
100 ரூபா குறைக்க போறியா? டேய்
சாப்பாடு ப்ளஸ் 100 ரூபாய்.
என்னடா இது இப்படி பண்ணா நீ எப்படிடா நீங்க வேலை பார்க்குறோம் நாங்களாம்?
வேலை பார்க்க நீ கம்மியாக வேலை பாரு, எங்கள் கூட போட்டி போடு.
போட்டி போடா.
ஆமாம், நான் வர்றேன். அடுத்த வாரம் என் தம்பி வர்றான், சித்தப்பா பையன்.
தம்பியா?
அதுக்கு அடுத்த வாரம் எங்கள் மாமா வர்றார்.
ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸை விட இங்கே பக்கத்தில் செங்கல்பட்டு எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடில் போயிட்டுருக்கு. அடுத்ததாக Train உள்ளே என்ட்ரு ஆகுறது பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்.
பல்லாவரம்.
கர்ணபுரம்னா மேலே போய் பெல்ட்டிலாம் அடிக்கும்.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது போய் பெல்ட் அடிக்கும் போது தான் நம்மளுக்கே தெரியாது கர்ணபுரம்.
பல்லாவரம் தாண்டின உடனே உங்களுக்கு இங்கே வர்றது திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷனுங்க. இந்த திரிசூலம் தான் Chennai airport railway station. திரிசூலத்துக்கு அடுத்ததாக Train இப்போ உள்ள என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்.
மீனம்பாக்கம்.
மீனம்பாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ Train உள்ள என்ட்ரு ஆகிறதாங்க பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன். பழவந்தாங்கல் கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் வண்டி போயிட்டே இருக்குங்க தென் மாவட்டங்களுக்கு. அது மட்டும் இல்லை, விஷுவல் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயினை கேப்சர் பண்ணுறது தான். ஆப்போசிட்டில் எலக்ட்ரிக் ட்ரெயினும் நல்லா ஸ்பீடாகவே போயிட்டுருக்கு. அடுத்ததாக Train இப்போது நிற்கிறது Saint Thomas Mount railway station.
சென்ட் தாமஸ் மவுண்ட் ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க கிண்டி ரயில்வே ஸ்டேஷன். அந்த பக்கத்துலேருந்து வரும்பொழுது கூட்டம் ஓரளவு கம்மியாக இருக்குங்க. ஆனால் இதுவே நீங்கள் சென்னை Egmore லேருந்து ஈவினிங்கில் கிண்டி தாண்டணும்னு நினச்சா கூட ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அவ்வளவு கூட்டமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ 4வது எக்ஸ்பிரஸையும் கிராஸ் பண்ணுறோம். தென் மாவட்டங்களுக்கு ஈவினிங் 6 o'clock மேலே Train போயிட்டே தாங்க இருக்கும். அடுத்ததாக Train உள்ளே என்ட்ராகிறது சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். சைதாப்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன். மாம்பலம்னாலே எல்லாருக்குமே தெரியும். புதுசாக சென்னைக்கு சுற்றி பார்க்க வர்றவங்களுக்காக சொல்கிறேன், இதுதாங்க T Nagar railway station. T நகருக்கு அடுத்ததாக இப்போது உள்ள Train என்ட்ராகிறதாங்க Kodambakkam railway station. Journey wise ரொம்பவே ஸ்பீடாக இருந்தது, ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். டைமிங்கை சேவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல டிரான்ஸ்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த EMU train தாங்க. கோடம்பாக்கத்துக்கு அடுத்ததாக Train இப்போ உள்ள என்ட்ராகிறது நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7:58 ஆயிடுச்சு. 40 மினிட்ஸை கிராஸ் பண்ணிட்டோம். இப்போது நுங்கம்பாக்கமும் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது 4வது தாண்டி 5வது எக்ஸ்பிரஸ்ஸு Train இப்போ உள்ள என்ட்ராகிற ஸ்டேஷன் சென்னை சேத்துப்பட்டு ரயில்வே ஸ்டேஷனுங்க. டைம் 8 o'clock. இந்த மாதிரியான Train போக்குவரத்து ரொம்பவே பெஸ்ட்டுங்க. உங்களுக்கு ஃபேர் வைஸ் ரொம்பவே கம்மின்னு தான் சொல்லணும். இப்போ உதாரணமாக வேளச்சேரியில் நான் மீனம்பாக்கம் டிக்கெட் எடுத்தால் கூட அதே 10 rupees தான் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் வேளச்சேரியிலேருந்து டுவர்ட்ஸ் பார்க் வந்து பார்க்லேருந்து மீனம்பாக்கம் வந்தாலே உங்களுக்கு 10 rupees தான். அதே மாதிரி தான் உங்களுக்கு சென்னை தாம்பரத்துலேருந்து பீச்சுக்கு போகிறதுக்கு 10 rupees தாங்க.
இவ்வளோ கூட்டமா இருக்கே. ஏங்க இது அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டா மாறி ஏறிட்டாங்க. ஐயோ,
வா, இன்னைக்கு கூட பாரு, இவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவு நாள் அதுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான்? இந்த போறான், எங்க போறான்? டே அவளை எங்க போறான்?
நீ எதுக்கு இப்ப வெளியே வந்த?
நான் லிஸ்ட் கிடைக்கலான்னு வந்தாங்க.
அந்த தாண்டா நாங்களும் வந்தோம்.
சரி.
நானும் பாத்துக்கிறீங்க, ஓவரா பேசிக்கிறீங்க.
இந்த ட்ராவல் வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இப்போது சென்னை Egmore எப்படி வந்து ரீச் பண்ணுறதுன்னு நல்லாவே புரிஞ்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சென்னை Egmore ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கிறது தான் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தமிழ் எழுத்துகளில் முதல் எழுத்து ஆ என்பதாகும். அதுபோன்றே இந்த உலகத்தில் முதன்மையாக இருப்பவன் கடவுள். எனவே கடவுளை வணங்கி நம் செயல்களை தொடங்க வேண்டும்.